Bakthiglitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் செப்டம்பர் மாத பலன்கள் தான் சொல்லப்படும். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான செப்டம்பர் மாத ராசி பலன் சொல்ல போறேன். தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா எப்பயுமே தளர மாட்டாங்க. ஏறு நடை போட்டு வருவார்கள், திறமையை வெளிப்படுத்துவார்கள், தைரியமாக சந்திப்பார்கள், எதையும் தாங்கும் இதயம் கொண்டவர்கள் அப்படிதான் சொல்லுவோம். ஒரு வேலையை முடிக்காம இருக்க மாட்டாங்க, இப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரன் பார்த்தீங்கன்னாக்கா இந்த செப்டம்பர் மாத கிரகநிலையில் பார்க்கும்போது பெண் வழி பிரச்சனை, பெண்களால் தொல்லைகள், அவங்களுக்கு உதவி பண்ண சொல்லிட்டு பண்ணலன்னா அவங்க கோவப்படுவாங்க, சாப்பிடுவாங்க, தெரிஞ்சு சாப்பிடுவாங்க, தெரியாம சாப்பிடுவாங்க, இப்படிலாம் நடக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே உறவு வகையிலும் சரி, நட்பும் சரி, மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சில பேருக்கு அவங்களால நிறைய செலவுகள் ஏற்படும். அது சித்தியா இருக்கலாம், பெரியம்மாவா இருக்கலாம், அத்தையா இருக்கலாம், மாமியா இருக்கலாம், அக்காவா இருக்கலாம், தங்கையா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், பாட்டியா இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். பெண் வழி உறவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு செலவு வைப்பாங்க. அதை நீங்க சமாளிக்க இப்போ ரெடி ஆகிடும். கவனமா இருந்தீங்கன்னா நிறைய செலவாகாது, கொஞ்சமா இருக்கும். அதுதான் முன்னாடியே சொல்றது. அடுத்தா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சகோதர உறவிலும் பிரச்சனை வரும். பெரும்பாலும் இளைய சகோதரமா இருக்கலாம். வண்டி வாகனம் போகும்போது விபத்துகள் ரொம்ப கவனமா இருக்கணும். வண்டிக்கே பிரச்சனை வரலாம், இல்லைன்னா உங்களுக்கு வரலாம். ரெண்டுல ஒன்றா ஒன்று நடக்கும். அப்போ கவனமா இருக்கணும். செலவுகள் வைக்கும், வண்டிக்கும் செலவு வைக்கலாம், உங்களுக்கும் செலவு வைக்கும். மருத்துவ செலவு உங்களுக்கு வந்துடும் இல்லையா, பெரிய பாதிப்பு வராது. அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன். அடுத்தா பார்த்தீங்கன்னா இன்லான்னு சொல்லுவாங்க இல்லையா, மனைவி வழி உறவு. கணவன் இருந்தால் மனைவி வழி உறவு, மனைவியாக இருந்தால் கணவன் உறவு. அவங்க மூலியமா கொஞ்சம் பிரச்சனை வந்து போகும், வந்துடும், அப்புறம் போயிடும். தற்காலிகமானது, அதையும் சமாளிச்சு வந்துடுவீங்க. அப்போ அந்த நேரத்திலே மௌனம் சாதிப்பது நல்லது. அதிகமாக பேசக்கூடாது, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பேசிட்டு கம்முனு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனைவி உதவி கண்டிப்பாக கிடைக்கும், மனைவி வழி உறவுலையும் உதவி கிடைக்கும். இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி போகும். எதிர்பார்க்கும் நேரத்தில் கிடைக்காது, எதிர்பாராத நேரத்தில் கிடைக்கும். அதான் அந்த மாதிரி கிரக நிலைகள் இருக்கிறனால பங்குதாரர்கள், கூட்டாளிகள் சொல்றோம் இல்லையா, அவங்க மூலியமா சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும். அப்போ எதுவுமே கண்டுக்காம விட்டுறது நல்லது. அவங்க எது சொன்னாலுமே சரி அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ வேண்டாம் அப்படி சொல்றது.
இதுக்கு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு கேஸு முடிவுக்கு வரலன்னா வாய்தா போட்டுருவாங்க, தள்ளி போகும். அந்த மாதிரி தள்ளி போடலாம். அடுத்தா பார்த்தீங்கன்னா திடீர் பண வரவு வரும். முன்னாடி சொல்லியிருக்கோம் இல்லையா, எதிர்பார்த்து வர எதிர்பாராம வரும். அப்போ அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். திடீர் சந்திப்பும் நிகழும். தனுசு ராசிக்காரங்களுக்கு பழைய நட்புவாக இருக்கலாம், பாலிய சிநேகிதம்னு சொல்லுவாங்க இல்லையா, சின்ன வயசு பழக்கம், அவங்க சந்திக்கலாம். இல்லைன்னா ஏற்கனவே இருந்த நட்பு அவங்க வெளியூர் வெளிநாடு போயிருக்கலாம், திரும்பி வந்திருக்கலாம். அதெல்லாம் மீண்டும் கண்டினியூ ஆகும். அது மூலமா நல்லது நடக்கும். அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன். அடுத்ததாக சமூக அந்தஸ்து உள்ள பதவியில பொறுப்பு வரும். உங்களுடைய புகழ், மரியாதை, செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து எல்லாமே கொஞ்சம் இந்த மாத முடிவில் தான் கிடைக்கும். அதுக்குண்டான முயற்சி இறங்கினா அந்த மாத முடிவில் கண்டிப்பாக கிடைக்கும். இதெல்லாமே நடக்கும். உங்கள் ராசியாதிபதி குருவா இருக்கனால முருகனுடைய அம்சமாக திகழ்வதால் முருகப்பெருமானை வழிபட்டு வரலாம். மலைக்கோயிலே வழிபட்டு வரலாம். அந்த மலையை கிரிவலம் சென்று வரலாம். பௌர்ணமியில தான் இல்லை, அமாவாசை, பௌர்ணமி, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, இந்த மாதிரி நல்ல முருகருக்கு உகந்த நாட்களில் பண்ணலாம். சஷ்டி, விசாகம், கிருத்திகை, இந்த மாதிரி நாள்லாம் மலையை கிரிவலம் வரலாம். பௌர்ணமிக்கு தான் கிரிவலம் பண்ணணும்லாம் கிடையாது, எப்போ வேணாலும் பண்ணலாம், தப்பு கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு அடிக்கடி சில சில தொந்தரவுகள் வந்து போகும். அது கழுத்திலிருந்து தலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும். மூக்கில் பிரச்சனையாக இருக்கலாம், சளி தொல்லையாக இருக்கலாம். ஒரு ENT பார்க்கறது நல்லது. வாய் சம்மந்தப்பட்டது, தொண்டை சம்மந்தப்பட்டது, இது மாதிரிலாம் இருக்கும். இதெல்லாம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்குண்டான தீர்வு கிடைச்சி பலன் நல்லபடியாக இருக்கும், ஆரோக்கியமாயிடுவீங்க. நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும்பொழுது நிறைய குழந்தைகளுக்கு தான தர்மம் பண்ணலாம். பெரும்பாலும் இனிப்பு வாங்கி கொடுக்குறது அவ்வளோ விசேஷம். குழந்தைகளுக்கு இனிப்பு தானே பிடிக்கும். அவளுக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், இது மாதிரிலாம் பண்ணி கொடுக்கலாம். அனாதை ஆசிரமம் சென்று உதவி பண்ணலாம். நம்ம உறவுலேயே கூட கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு கண்டுபிடிச்சி தேடி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் செய்யலாம். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் தான் கிடைக்கும். கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏதோ ஒரு விரக்தி, வேதாந்தம், எதுவுமே முடியாத விஷயமா இருக்குன்னு நினைக்க தோணும். அப்படிப்பட்ட போக்கு இப்போ தென்பட்டு வரும். அதெல்லாமே விட்டு ஒழிச்சிட்டு ஒரே சிந்தனையோட ஒரே கடவுளை அந்தந்த கடவுளுக்கு அந்தந்த நேரங்கள், அந்தந்த கிழமைகள், அதற்குண்டான வழிபாட்டு முறைகள், அதுக்குண்டான வழிபாட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வச்சு பண்ணி வந்தீங்கன்னா கண்டிப்பாக நன்மை தான் நடக்கும். குரு வழிபடலாம், வியாழக்கிழமையில குரு தட்சிணாமூர்த்தி வழிபடலாம், நவகிரகத்தில் உள்ள குருவை வழிபடலாம், இதுமாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இல்லைன்னா குருவா உங்களுக்கு யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள ஏற்று அவங்களுக்கு நன்மை செய்யலாம். அவங்க கஷ்டப்படுறவங்களா இருந்தா அவங்கள ஆலோசனை கேட்கலாம், இதெல்லாம் செஞ்சலாம். இல்லைன்னா அவங்ககிட்ட போய் ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரலாம். இப்போலாம் ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்ப குறைஞ்சி போச்சு. அப்போலாம் பெரியவங்களை பார்த்தா உடனே ஆசீர்வாதம். வெளியே போகிறோம், ஃபங்க்ஷன் போகிறோம், நம்ம பசங்களை கூட்டின்னு போவோம். அது பையனாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும், ஏ பாரு தாத்தா வந்துட்டார், பெரியப்பா வந்துட்டார், மாமா வந்துட்டார், எல்லாம் வயசுல பெரியவங்க, ஆசீர்வாதம் வைக்கும், இப்படிதான் சொல்லுவோம். இப்பெல்லாம் யாரும் சொல்றதில்லை, போகிறதே குறைவாக தானே இருக்கு. அப்போ அப்படி அந்த வார்த்தைகள் எப்படி வரும்? இதெல்லாம் பார்த்து நடக்கணும். அப்பப்போ பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதங்கிறது உங்க ராசிக்காரங்க ரொம்ப நல்லது. தனுசு ராசிக்காரன் ஒரே குறிக்கோள் இருந்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். இதெல்லாம் உங்க கண்டிப்பாக இந்த செப்டம்பர் நடக்கும் போது சொல்லி எல்லா நாளும் பெற்று வாழ்வுன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.